தலைப்பு செய்திகள். காணிகள் கபளீகர அறிவிப்பு வாபஸ், வர்த்தமானி வெளியீடு. இந்தியாவிலிருந்து படகில் கடத்தி வரப்பட்ட கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது. தனுஷ்கோடியில் இலங்கை இளைஞர்கள் மூவர் அகதிகளாக தஞ்சம். செம்மணி மனித புதைக்குழியில் மேலும் 3 எலும்புக்கூடுகள் மீட்பு. அமெரிக்க குடியுரிமை உத்தரவு, விசாரணை நீதிமன்றங்களுக்கு கட்டுப்பாடு.
இனி விரிவான செய்திகள். வடமராட்சி கிழக்கு, பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 5941 ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் எண்ணத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசு 3 மாதங்களுக்கு முன்னர் விடுத்த வர்த்தமானி அறிவித்தல் கடைசி நேரத்தில் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய வர்த்தமானி பிரகடனத்தில் கூட அரசு பொடி வைத்து தான் செய்திருக்கின்றது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தல் அரசின் கொள்கை முடிவுக்கு அமைய இத்தால் ரத்து செய்யப்படுகின்றது என்று புதிய அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசு மேற்படி காணிகள் உள்ளிட்ட பகுதிகளில் நிலவும் குறிப்பிட்ட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டும் இந்த காணிகளுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உரிமை கோருபவர்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்குவதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. அதன் அர்த்தம் இந்த விடயத்தை இப்போதைக்கு ரத்து செய்கின்றோம், தேவைப்பட்டால் போதிய வாய்ப்பை வழங்கி காணி கபளீகர நடவடிக்கையை புதிய அறிவித்தல் மூலம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்போம் என்பது தான் என சட்ட வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. முதல் வர்த்தமானி அறிவித்தல் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி 3 மாத காலத்தில் ஜூன் 28ஆம் தேதி மேற்படி காணிகளில் சட்டாதாரங்கள் மூலம் உரிமைகள் நிலைநாட்டப்படாதவற்றை சுவீகரிக்கும் அதிகாரம் அரசுக்கு வந்துவிடும் என்ற நிலைமையில் கடைசி நேரத்தில் இந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக உயர் நீதிமன்றம் தடை உத்தரவு வழங்கியிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தாக்கல் செய்த வழக்கின் மீது இந்த உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பின்புலத்திலேயே இப்போது மூல வர்த்தமானியை கைவாங்கும் புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஆனால் புதிய அறிவித்தலின் பிரகாரம் இந்த காணிகளுக்கு உரிமை கோரக்கூடியவர்களுக்கு போதிய வாய்ப்பை வழங்கி அதன் பின்னர் காணி சுவீகரிப்பு எந்த சமயத்திலும் முன்னெடுக்கப்படலாம் என்ற விவரம் உள்ளடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து படகு மூலம் கடத்தி வரப்பட்ட 250 கிலோகிராம் கேரளா கஞ்சா யாழ் காரைநகர் பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
கேரளா கஞ்சா கடத்தி வரப்படுவதாக கடற்படையினருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் சந்தேகத்துக்கிடமான படகை கடற்படையினர் மறித்து சோதனையிட்டுள்ளனர். இதன்போது இந்த படகிலிருந்து 250 கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து படகிலிருந்த மூவரையும் படகுடன் கடற்படையினர் கைது செய்துள்ளதுடன் படகையும் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட கஞ்சா மற்றும் படகுடன் சந்தேக நபர்கள் மூவரும் சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள தனுஷ்கோடி மணல் தீடையில் 3 இலங்கையர்கள் சுற்றித் திரிவதாக கடலோர காவல்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து குறித்த மூவரையும் கடலோர கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அப்போது அவர்கள் இலங்கை பேச்சாலை பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்தியாவிற்கு தஞ்சமாக வந்தோம் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து மூவரும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். அகதிகளாக வந்த 3 பேரும் மீதும் ஏதேனும் குற்ற வழக்குகள் உள்ளதா என உளவுத்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதன்பின் அவர்கள் அகதி முகாமிற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் சனிக்கிழமை மேலும் 3 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 27ஆக அதிகரித்துள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் மூன்றாம் நாள் அகழ்வு நடைபெற்றது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாம் நாள் அகழ்வு சனிக்கிழமை நடைபெற்றது. மேலும் 3 எண்பு தொகுதிகள் இதன்போது அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றை அகழ்ந்து எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை மொத்தமாக 27 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 22 மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் மனித புதைக்குழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரிகளால் நீதிமன்றத்திற்கு விண்ணப்பம் செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியிருந்தது. அதன் பிரகாரம் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து ஒரு குழு வருகை தந்து மண் மாதிரிகளை பெற உள்ளன. அவர்களுடன் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக இரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் இணைந்து செயற்பட உள்ளனர். செய்மதி படங்கள் மூலம் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என சில இடங்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்களும் நீதிமன்ற உத்தரவுக்கமைய துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடங்களும் நீதிமன்ற உத்தரவுக்கமைய துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமாதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சார்பாக சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் மொத்த வெளிநாட்டு கடன் 2025ஆம் ஆண்டு மார்ச் இறுதியில் 73,630 கோடி டாலராக அதிகரித்துள்ளது. இது குறித்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 66,880 கோடி டாலராக இருந்த அந்நாட்டின் அந்நிய கடன் அதே நாளில் 10% உயர்ந்து 73,630 கோடி டாலராகியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெளிநாட்டு கடன் விகிதம் 2024-25 நிதியாண்டு இறுதியில் 19.1% உயர்ந்துள்ளது. இது முந்தைய நிதியாண்டின் இறுதியில் 18.5% இருந்துள்ளது. நாணய சந்தைகளில் சில ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்ட ஒரு ஆண்டில் அமெரிக்க டாலரின் மதிப்பு ரூபாய் மற்றும் பிற நாணயங்களுக்கு எதிராக உயர்ந்ததால் ஏற்பட்ட மதிப்பீட்டு விளைவு 530 கோடி டாலராக இருந்தது. இந்த மதிப்பீட்டு விளைவை நீக்கினால் வெளிநாட்டு கடன் 6,750 கோடி டாலருக்கு பதிலாக நாணய சந்தைகளில் சில ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்ட ஒரு ஆண்டில் அமெரிக்க டாலரின் மதிப்பு ரூபாய் மற்றும் பிற நாணயங்களுக்கு எதிராக உயர்ந்ததால் ஏற்பட்ட மதிப்பீட்டு விளைவு 530 கோடி டாலராக இருந்தது. இந்த மதிப்பீட்டு விளைவை நீக்கினால் வெளிநாட்டு கடன் 6,750 கோடி டாலருக்கு பதிலாக 7,290 கோடி டாலராக உயர்ந்திருக்கும். மொத்த கடனில் நிதிசாரா நிறுவனங்களின் கடன்கள் 26,170 கோடி டாலர், மத்திய அரசின் கடன்கள் 16,840 கோடி டாலர், மத்திய வங்கியை தவிர வைப்பு தொகை பெறும் பிற நிறுவனங்களின் கடன்கள் 20,210 கோடி டாலர் ஆகியவை அடங்கும். பிறப்பின் அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை பெறுவதில் மாற்றம் செய்து அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் கையொப்பமிட்ட நிர்வாக உத்தரவுக்கு நாடு முழுவதும் விசாரணை நீதிமன்றங்கள் தடை விதிக்க முடியாது என்று அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அமெரிக்காவில் பிறந்த எவரும் அந்நாட்டு குடிமகன் என்பதற்கு அமெரிக்காவின் பிறப்புரிமை குடியுரிமை உத்தரவாதம் அளிக்கின்றது. இந்த குடியுரிமை என்பது அமெரிக்க அரசமைப்பு சட்டத்தின் 14வது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டது. இது பிற நாடுகளிலிருந்து உரிய சட்ட ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கும் தற்காலிகமாக அமெரிக்கா சென்றவர்களுக்கும் அந்நாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமையை பெற வழிவகுத்துள்ளது. இவ்வாறு குடியுரிமை பெறுவதில் மாற்றங்களை செய்யும் நிர்வாக உத்தரவில் கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கையொப்பமிட்டார். அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளின் பெற்றோர் அந்நாட்டில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக இருந்தாலோ அல்லது தற்காலிகமாக தங்கியிருந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கக்கூடாது என்பதே அந்த உத்தரவின் நோக்கம். இந்த உத்தரவு அமெரிக்க அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பான வழக்குகளை விசாரித்த அந்நாட்டு விசாரணைகள் நீதிமன்றங்கள் இந்த உத்தரவை நாடு முழுவதும் அமுல்படுத்துவதற்கு தடை விதித்தன.
இந்த தடைக்கு எதிராக அந்நாட்டு உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. எனினும் ட்ரம்பின் உத்தரவை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைத்த உச்ச நீதிமன்றம் அதற்குள் தங்கள் உத்தரவில் திருத்தம் மேற்கொள்ளவோ அல்லது சட்ட ரீதியாக மேல் நடவடிக்கை எடுக்கவோ விசாரணை நீதிமன்றங்களுக்கு அவகாசம் அளித்தது. ட்ரம்பின் உத்தரவுக்கு தற்போது தடை விதித்திருந்தாலும் நீதிமன்றங்கள் மீண்டும் தலையிடாவிட்டால் அந்த உத்தரவை அமுல்படுத்துவதற்கு வழி தெளிவாகியுள்ளது. ஆனால் அது தொடர்பான வழக்குகள் நீண்ட காலம் நடைபெறும் என்றும் கூறப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1995 அத்லாண்டிக் விண்ணோட்டம் ரஷ்ய விண்வெளி நிலையம் மீருடன் முதல் தடவையாக இணைந்தது. 1995 தென் கொரியாவின் சியோல் நகரில் பல்பொருள் அங்காடி ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் 500 பேர் உயிரிழந்தனர். 2006 குவாண்டனாமோ விரிகுடா தடுப்பு முகாம் கைதிகளை இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய அமெரிக்க ஜனாதிபதி புஷ் எடுத்த முடிவை ஐக்கிய அமெரிக்க உச்ச நீதிமன்றம் தடை செய்தது. 2007 ஆப்பிள் நிறுவனம் தனது முதலாவது ஐபோன் கைத்தொலைபேசியை அறிமுகப்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.